حي على الفلاح.
அல்லாஹ்வுடைய முஹப்பத்தை நீங்கள் பெற வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஹப்பு இபாதில்லாஹி இலல்லாஹ் அஹ்ஸனுஹும் குலுகா. அல்லாஹ்விடத்திலே நேசத்திற்குரியவர், அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுபவர் அஹ்ஸனுஹும் குலுகா, குணங்களை வைத்திருப்பவர்கள் என்று சொல்லவில்லை, இஹ்சானுடைய குணங்களை வைத்திருப்பவர்கள். அஹ்ஸனுஹும் குலுகா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது கேள்வி, அல்லாஹ்வுடைய தூதருடைய முஹப்பத்தை அடைய வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், என்னிடத்திலே உங்களில் நேசத்திற்குரியவர், நாளை மறுமையில் என்னுடைய மஜ்லிஸுக்கு அருகில் அமரக்கூடியவர் அஹாசினக்கும் அஹ்லாகா, குணங்களில் இஹ்சானை பயன்படுத்தியவர்கள். மூன்றாவது கேள்வி, ஈமானை முழுமையாக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அக்மலுல் முஃமினீன ஈமானன் அஹ்ஸனுஹும் குலுகா, முழுமையான ஈமானை உள்ளடக்கியவர்கள் இஹ்சானோடு குணங்களை வைத்திருப்பவர்கள். நான்காவது, மறுமையில் தராசை கனமாக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் தராசை கனமாக்க கூடியது இந்த காரியத்தை போன்று கிடையாது, மின் ஹுஸ்னில் குலுக். ஐந்தாவது, சொர்க்கத்தில் நுழைய வேண்டுமா? அதுவும் உயர்ந்த தரங்களை அடைய வேண்டுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் அதிகமாக சொர்க்கத்தில் நுழைவார்கள் தக்குவல்லாஹ் வ ஹுஸ்னுல் குலுக், தக்குவாவையும் குணத்தில் இஹ்சானை கடைபிடிப்பவர்களும். தூதர் சொன்னார்கள், வபிபைத்தின் ஃபி அஅலல் ஜன்னah, சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்தில் ஒருவனுக்கு வீடு இருக்கும், லிமன் ஹஸ்ஸன குலுகஹு, யார் தன்னுடைய குணத்தை சீரமைத்தானோ, இஹ்சான் அடிப்படையில் குணத்தை அமைத்தானோ அவனுக்கு. சொர்க்கமுடைய பாதை லேசு, சிரமமான பாதை அல்ல, லேசான பாதை. ஒரு முஹ்சினுக்கு அது லேசானது. ஆனால் அவனுக்கு தெரியாது இதை செய்தால் சொர்க்கம் கிடைத்து விடும் என்று, அவன் அதை கருத மாட்டான் அவ்வளவு பெரிய செயலாக. மறுமையில் அல்லாஹ் அந்த அமலை கொண்டு வந்து நிறுத்தும் பொழுது அதில் இஹ்லாஸ் இருந்தால், அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி செய்யப்பட்டிருந்தால், ஒரு கடுகை எடுத்து போட்டாலும் சரி, அது மக்களுக்கு தீங்களிக்கும் என்ற காரணத்தால் அவன்தான் முஹ்சின். ஒரு முஹ்சின் தானும் அழகாகுவான், பிறரையும் அழகாக்குவான். அவன் நறுமணம் கடையில் வேலை பார்ப்பவனை போன்று நறுமணத்தையும் விற்பனை செய்வான், அவனும் மணப்பான். அவன் தான் முஹ்சின். அவன் ஒரு அத்தர் கடையில வேலை பார்க்கிற ஒரு வேலையாள் மாதிரிதான் முஹ்சின். அவனும் நறுமணங்களை கொடுத்து கொண்டே இருப்பான், அவன்கிட்ட நறுமணத்தை வாங்கி கொண்டு போகலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட குணங்களை பின்பற்றக்கூடிய மக்களாக எம்மை ஆக்குவானாக.